அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு மனிதன் எப்போது இறப்பான், ஆன்மீக ரகசியங்கள் என்பதாகும். அதாவதுங்க, ஒருத்தர் இறந்து போறாரு அப்படின்னு சொன்னால் எப்போ அவர் இறக்கிறார் அப்படிங்கிற டைம் எதை வைத்து முடிவு செய்யப்படுகிறது, யார் முடிவு செய்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம ஆன்மீகங்கள் என்ன சொல்லி கொடுத்துருக்கு? இறைவனுக்கு தெரியாமல் எதுவுமே நடக்காது, இறைவன் தான் எல்லா முடிவையும் எடுக்கிறார் அப்படின்னு சொல்லி கொடுக்க சொல்லி கொடுத்துருக்கு இல்லையா? எஸ், இறைவனுக்கு தெரியாமல் எதுவும் நடக்கிறதில்ல. ஆனால் மரணம் அப்படிங்கிறத, உங்களுடைய மரணத்தை இறைவன் தேர்வு செய்வதில்லை. இது வந்து பூமி ஏற்படுத்தக்கூடிய மாயைகளுள் ஒன்று. என்னோட உயர் பரிமாண தெய்வங்கள் என்ன கற்றுக் கொடுக்குறாங்கன்னா, இறைவனுடைய தன்மையை முழுசாக புரிஞ்சிக்காதனால வரக்கூடிய விளைவு தான் இது. இறைவனுடைய தன்மை என்பது நிபந்தனையற்ற அன்பு. எந்தவித நிர்பந்தங்களோ நிபந்தனைகளோ இறைவனுக்கு கிடையாது. எல்லாத்தையும் படைத்தது இறைவன் தான் என்றாலும், நீங்கள் எதை அனுபவமாக பெற வேண்டும், எந்த விதி நிர்ணயத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இறைவன் உங்களோட ஆத்மாவுக்கு முழு சுதந்திரத்தை கொடுத்துருக்கார். அப்படிங்கும்போது எப்போது ஒரு மனிதன் மரணத்தை ஈர்ப்பான்னு சொன்னால், மரணத்தை ஈர்க்கும் அலைவரிசையில் உள்ள போது மட்டும்தான் அவனுக்கு மரணம் என்பதை நிகழும். இந்த மரணத்தை ஈர்க்கும் அலைவரிசையில் அவன் எப்போது இருப்பான் அப்படின்னா ரெண்டு காரணங்களுக்காக. ஒன்று, ஆத்மா எடுக்கும் முடிவுகளால் அவனுக்கு மரணம் என்பது நிகழும், அதற்குரிய அலைவரிசையில் இருப்பான். இல்லைன்னா நம் மனம் எடுக்கும் முடிவுகளால். இந்த ரெண்டையுமே கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். ஆத்மா எடுக்கும் முடிவுகளால்னா என்ன அப்படின்னா, அதுக்கு ஒரு மூணு காரணம் இருக்குது. முதல் காரணம், அதனுடைய நிர்ணயம் முடிந்து விட்டது. இப்போ எந்த காரணத்திற்காக இந்த பூமிக்கு வந்துச்சோ, எந்த அனுபவங்களை பெற வேண்டும்னு பூமிக்கு வந்துச்சோ, அந்த அனுபவங்கள் முடிவடைஞ்சுன்னு வச்சு வச்சுக்கோங்களேன், அது மரணத்தை தேர்ந்தெடுக்கும். இது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் என்னன்னு சொன்னால், இது உங்களுக்கு புதுசாக இருக்கும், பட் இது ஒரு உயர் ஞானம். அதாவதுங்க, இப்போ நாம் வாழ்கிற வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா, அனுபவம் இருக்குது பார்த்தீங்களா, ஆத்மாவுக்கு பூமி ஒன்று தான் தளம் அல்ல, பிரபஞ்சத்தில் நிறைய தலங்கள் உண்டு. சில சமயங்களில் ஆத்மா என்ன செய்யும்னா, ஒரு விதி நிர்ணயத்தை எடுத்து அனுபவங்களுக்காக பூமிக்கு வருதுன்னு சொன்னால், அந்த விதி நிர்ணயத்தின் ஒரு பகுதியை பூமியில் வாழ் அனுபவித்தும் மீதி பகுதியை அது வந்து உயர்தலங்களில் அனுபவமாக பெற ஆசைப்படும். இப்போ உதாரணத்திற்கு கனவுன்னு ஒரு தளம் இருக்குது அப்படின்னு சொன்னால், நீங்கள் பூமி வாழ்க்கை என்ன வாழ்கிறீங்களோ அதே விதி நிர்ணயத்தை, அந்த நிஜத்தை அதனால் அந்த தளத்திலும் கட்டமைத்து கொள்ள முடியும். பூமியில் மட்டும்தான் கட்டமைக்க முடியும்ன்ற அவசியம் கிடையாது. ஒரு விதி நிர்ணயத்தை பல பல உயர்தலங்களிலும் கட்டமைக்க முடியும். அப்போது பாதி வாழ்க்கையை பூமி அனுபவத்தில் வாழ்ந்துவிட்டு மீதி பாதியான அந்த விதி நிர்ணயத்தை வந்து உயர்தலங்களில் அனுபவிக்க வேண்டும்னு முடிவு செஞ்சதுன்னா மரணத்தை ஈர்த்துக்கொள்ளும். சடனாக அவர் கொஞ்சம் மரணம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த ஆப்ஷனை வந்து ரொம்ப ரேராக தான் சூஸ் பண்ணுவாங்க. இதை எளிமையாக உதாரணமாக சொல்லணும்னா, இப்போது கில்லின்னு ஒரு படம் இருக்குது, சரிங்களா? அது ரெண்டாயிரத்தி நாலில் ரிலீஸ் ஆன படம். இப்போது இருபது வருஷம் கழிச்சு மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ணாங்க, நல்ல கூட்டம்.
அப்போது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஓப்பனிங் சீன் அப்புறம் கொஞ்சம் அந்த ஃபஸ்ட் ஹாஃப் எல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா இதை தேட்டரில் பார்க்கணும். செகண்ட் ஹாஃப் எனக்கு தெரியும், ஏன்னா அவங்களுக்கு விதி நிர்ணயம் அந்த படம் என்பது தெரியும். இருந்தாலும் இந்த ஓப்பனிங் சீன்லாம் பார்க்குறது தேட்டரில் மக்களோட மக்களாக பார்த்தோம்னா நமக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி ஃபஸ்ட் ஹாஃப் பார்ப்பாங்க. செகண்ட் ஹாஃபில் எந்திரிச்சு வந்துடுவாங்க. அதை வந்து ஓடிடிலேயோ டிவிடிலேயோ அங்கே பார்த்துப்பாங்க. அப்போது ஒரே படம் இரண்டு விதமான அனுபவங்கள் வருது இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது உங்களோட புரிதலுக்காக நான் எளிமைப்படுத்தி சொல்கிறேன். அப்படி ஒரு ஆத்மா முடிவெடுக்கும் போதும் மரணம் நிகழும். மூன்றாவது காரணம் என்னன்னு சொன்னால், சில சமயத்தில் விதி நிர்ணயத்திற்கா விதி நிர்ணயத்தை தேர்ந்தெடுத்து பூமிக்கு வரும் ஆன்மா அதனுடைய அனுபவத்தை முழுவதுமாக முடித்து கொள்ளாமல் பாதியிலேயே மொத்தமாகவே முடிச்சுக்கும், அப்ரப்ட் பண்ணிடும் அந்த பிளானையே. இது எப்படின்னா, ஒரு படத்தை ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, பூஜையெல்லாம் போட்டு ஒரு முப்பது நாள் ஷூட்டிங் போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து ட்ராப் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி சில ஆன்மீக காரணங்களுக்காக, சில டீப்பர் சோல் லெவல் கான்ட்ராக்ட்ஸினுடைய காரணங்களுக்காக, இல்லை அனுபவங்களுக்காக ஆத்மா ஒரு விதி நிர்ணயத்தை எடுத்து விளையாண்டு கொண்டிருக்கும் போது அதனுடைய விதி நிர்ணயம் முடிவு பெறாமல் தன்னை முடித்து கொள்ளும். அது சில சமயங்களில் தற்கொலை அப்படின்றதா கூட மாறும். தற்கொலை அப்படின்னு சொல்லிட்டா எல்லா தற்கொலையுமே அந்த முடிவான்னு கேட்டிங்கன்னா இல்லை. நைன்டி நைன் பர்சன்ட் அது நம்ம மனம் எடுக்கக்கூடிய முடிவு தான். அப்படி ஒரு ஸ்லைட் சான்ஸ் என்னன்னு சொன்னால், ஆத்மாவே சில சமயங்களில் சில சமயங்களில் அந்த தற்கொலைக்கு தூண்டுவதும் உண்டு. இதனாலையும் ஒரு மனிதனுக்கு மரணம் அப்படிங்கிறது நிகழும். அப்போ ஆத்மாக்கள் இந்த மூன்று காரணங்களுக்காக அந்த மரணத்தை தேர்ந்தெடுக்கும். இப்போ அகங்காரம் எடுக்கக்கூடிய முடிவுகள் அதில் ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று மனச்செழுமையின்மை. மனம் என்பது செழுமையில்லாத தன்மையில் இருந்ததுன்னா மரணம் நிகழும். ரெண்டாவது உடல் செழுமை இல்லை அப்படின்னு சொன்னாலும் மரணம் என்பது சீக்கிரமாக நிகழும். மனச்செழுமையின்மைனா என்னன்னா, அது ஒரு ரெண்டு விதம் ரெண்டு மூணு விதமாக பிரிக்கலாம். முதலாவது, அவங்களுக்குள்ள எதிர்மறையான நம்பிக்கைகள் நிறையா இருக்குது, பயம் சார்ந்த நம்பிக்கைகள் நிறையா இருக்குது, குற்ற உணர்வு, இது மாதிரி வந்து ஒரு எதிர்மறை தாக்கம் வந்து அந்த மனதில் ஜாஸ்தி இருந்ததுன்னு சொன்னால் இது என்ன பண்ணும்னா உங்களுக்குள்ள ஒரு டிஸ்ஹார்மோனியஸ் வைப்ரேஷனல் பேட்டர்ன்ஸை கிரியேட் பண்ணிகிட்டே இருக்கும். அதாவது உங்களுக்குள் நிகழும் ஒரு இறை வழிகாட்டுதலுக்குன்னு ஒரு அலைவரிசை உண்டு. அந்த அலைவரிசைக்கு முற்றிலும் வேறான ஒரு அலைவரிசை உங்கள் மனதிற்குள்ள இந்த எதிர்மறை நம்பிக்கைகள் உருவாக்கும் போது என்னென்னா, உங்கள் உங்களுக்குள்ள இந்த ஸ்ட்ரெஸ் உருவாகிறது, டிப்ரெஷன் உருவாகிறது அப்படின்னு சொல்லி மனம் அப்படிங்கிறது பாதிக்கப்படும். இப்போ உதாரணத்திற்கு ஒரு புது கார் வாங்குறீங்க. வாங்கின உடனே போட்டு தட்டு தட்டுன்னு தட்டுறீங்க, குண்டு குழியில் இருக்கிற ரோட்டில் ஓட்டுறீங்க, சேறு சும்மா அப்படியே ஒரு முட்டி அளவுக்கு இருக்கிற இடத்துல போட்டு அடி அடின்னு அடிக்கிறீங்க. இப்படி ஒரு கரடு முரடான பாதையில் ஒரு புது காரை ஓட்டினீங்கன்னா கலகலத்து போய்ட்றாதா வண்டி, சீக்கிரம் தேஞ்சு ஃப்ரிக்ஷனில் இதாகிடும், தேய்மானத்தினால போயிடும் இல்லையா? அது மாதிரி உங்களுடைய மனச்செழுமை இல்லாமல் எதிர்மறையாக இருந்ததுன்னு வைங்க, நெகட்டிவ் பிலீஃப்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது, அதன் மூலமாக negative bill thoughts, negative feelings, negative behaviour இதெல்லாம் என்ன பண்ணணும்னா உங்கள் ஆயுளை சீக்கிரமாக குறைச்சிரும். விதி நிர்ணயத்திற்குள்ளேயே அதற்கு முன்பே இருக்கக்கூடிய அந்த இணை நிஜத்துக்குள்ளே நீங்கள் உங்கள் அந்த அலைவரிசையில் இருப்பீங்கங்கும்போது மரணத்தை சீக்கிரம் இழுத்து ஈர்த்துக்குவீங்க. இது ஒரு காரணம், எதிர்மறை மனச்சூழல். ரெண்டாவது, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அவங்களுக்கு வந்து களையிழந்து காணப்படும். வாழ்க்கை வந்து ஒரு நல்லா அனுபவித்து வாழ்ந்துட்டு இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவர்கள் தன்னுடைய உள்ளுணர்வோடு தனக்குள்ளே நிகழ்ந்து கொண்டிருக்கும் இறை வழிகாட்டுதலோடு ஒருங்கிணைவில் அவங்களோட மனம் இருக்காது, தனித்து விடப்பட்டிருப்பாங்க. அப்படின்னா என்ன ஆகும்னா மனம் ஃபுல் கண்ட்ரோல் எடுத்திருக்கும். மனதினுடைய வேலை வந்து உங்கள் வாழ்க்கையை ஃபுல் கண்ட்ரோல் எடுக்கிறதல்ல. உங்கள் இறை வழிகாட்டுதல் என்ன இன்ஸ்பிரேஷனாக கொடுக்குதோ அதுக்கு செயல் வடிவம் கொடுக்குறதா உங்களுடைய மனதின் வேலை. ஆனால் உங்கள் இறை வழிகாட்டுதலுக்கு நீங்கள் ஒருங்கிணைவிலே இல்லைன்னா மனம் தன்னோட நம்பிக்கைகள் எப்படியோ அதன் போக்கில் போகும். மனம் போன போக்கிலே போகலாமான்னு சொல்கிறாங்க இல்லையா? மனம் போன போக்கில் சில சமயத்தில் பாசிட்டிவாக இருந்தால் பிரச்சனை இல்லை, நெகட்டிவாக இருந்துச்சுன்னு சொன்னால் என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்ய மாட்டீங்க, உங்களுக்கு ஆர்வம் தரக்கூடிய விஷயங்களை செய்ய மாட்டீங்க, உங்களோட பேஷன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை நீங்கள் கண்டுபிடிச்சிருக்க மாட்டீங்க. உங்கள் திறமை என்னன்னு தெரியலைனாலோ கண்டுபிடிக்கலைனாலோ வாழ்க்கை என்பது பொலிவிழந்து போய்விடும். அப்போ பொலிவிளக்க இலக்க என்ன ஆகும்? இப்போ உதாரணத்திற்கு ஒரு புது கார் வாங்குறீங்க, வாங்கி நல்லா ஓட்டிங்கன்னா ஒரு பாஞ்சு வருஷம் வரும். ஓட்டாமல் அப்படியே ஒரு மூணு வருஷம் நிறுத்தி வச்சுருந்தீங்கன்னா அப்படியே சீக்கிரம் வண்டி வந்து வேஸ்ட்டாக போயிடும் இல்லையா? அது மாதிரி உங்கள் திறமையை கண்டுபிடிக்கலைனாலும் உங்களுடைய அந்த லைஃப் ஸ்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயுள் காலங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்போ மனிதன் என்பவன் வந்து மரணத்தை ஈர்த்து கொள்வான். ஐம்பது வயசுக்கு மேலே ஆச்சுனாலே நோய் வந்துடும். ஆனால் பாருங்கள், அந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் பாருங்கள், உற்சாகமாக இருப்பாங்க. எண்பது வயசுலையும் தனியாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க வீட்டில். அந்த அளவுக்கெல்லாம் நம்மளுடைய பெண்களுக்கு தைரியம் இருக்குதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஐம்பது வயசு ஆச்சுனாலே தடி ஊனிடுவாங்க, பையன் வேணும், ஐயோ பையன் இல்லைன்னா என்னால் பிழைக்க முடியும், ஏன்னா பயம். இது ஒரு காரணம். மூன்றாவது காரணம் என்னென்னா, அப்ரப்டாக ஒரு மனி மனிதனுடைய ஆக மனம் அப்படிங்கிறது கூட அந்த மரணத்தை ஈர் ஈர்க்கும். சூசைடு, தற்கொலை மரணங்கள். தன்னோட வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்குண்டான காரணத்தை வேறு மனிதர்கள் புரிஞ்சுக்கணும், தன்னை வந்து தன்னுடைய விருப்பங்கள் எதிர்பார்ப்புகள் இல்லைன்னா தனக்கு ஏற்ற மாதிரி மனிதர்கள் நடக்கணும், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமையணும், பொருட்கள் நம்மளை வந்து அமையணும், அப்போ தான் என் லைஃப்பில் சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கக்கூடிய சராசரி ஆணுக்கு வந்து அவன் எதிர்பார்த்த மாதிரி மனுஷங்க அவங்ககிட்ட பழகினாலோ இல்லை கோஆப்ரேட் பண்ணலைனாலோ சந்தர்ப்ப சூழ்நிலை அமையலானாலோ இல்லை தனக்கு வர வேண்டிய பொருட்கள் அமையலானோ அவன் அப்ரப்டாக சில சமயத்தில் வந்து அந்த தற்கொலை முடிவு எடுக்கிறது உண்டு. இந்த பிரச்சனையை தன்னால் சால்வ் பண்ண முடியாது, வாழ்க்கை வாழ்கிறதுக்கு அர்த்தம் இல்லை அப்படிங்கிற ஒரு சட்டுன்னு ஒரு முடிவுக்கு போயிட்டு அந்த முடிவு எடுத்துருவான். இது எப்படின்னா, வாங்கின புது காரை கொண்டு போய் நேராக மரத்தில் அடித்து காரை வந்து ஒன்றும் இல்லாமல் அப்பளமாட்ட ஆக்குறது மாதிரி. இதனாலும் மரணம் வருவதும் உண்டு. இது வந்து மன ரீதியான காரணங்கள். அடுத்தது உடல் ரீதியான காரணங்கள். உடல் ரீதியான காரணம் என்பது கூட மன ரீதியான காரணத்தின் ஒரு பகுதி தான். இப்போது நீங்கள் நல்லா தூங்கலை, நல்லா சாப்பிடல, நல்லா உடற்பயிற்சி பண்ணல அப்படிங்கும்போது என்ன ஆகும்?
வண்டிய நல்லா சர்வீஸ் பண்ணலைன்னா என்ன ஆகும்? வண்டி வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும் இல்லையா காரு? அதே மாதிரி உங்களுக்கு நல்ல ஆகாரம் இல்லைன்னா, அந்த சக்தி இருக்காது, எனர்ஜி இருக்காது. அப்போ உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனேன்னு சொல்றாங்களே, உடம்ப நீங்க சரியா பராமரிக்கல. அதனாலேயும் மரணம் வரும். ரெண்டாவது அடிக்ஷன்ஸ், ஆல்கஹாலிசம், ஸ்மோக்கிங், இதர கெட்ட பழக்கங்கள், இது மாதிரி நல்ல தீய பழக்கங்களுக்கு ஆட்பட்டு இருக்கக்கூடிய மனிதன் என்பவன் வந்து வேகமாக தன்னுடைய உயிர் சக்தியை வந்து குறைச்சிக்கிட்டே வருவான். ஆயுள் என்பது குறைந்துவிடும். ஏன் அந்த அடிக்ஷனுக்கு அவன் போகிறான்னு சொன்னால், இதெல்லாம் தான் எனக்கு இன்பம், இதெல்லாம் எடுத்துக்கிட்டனா தான் எனக்கு சந்தோஷம் கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும், நிறைவு கிடைக்கும், இல்லைன்னா வாழ்க்கையில் இதை விட மகிழ்ச்சி இல்லைன்பா. அப்போது என்ன ஆகும்? தொடர்ந்து உங்களுடைய உடம்பை வந்து ஸ்பாயில் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. குடிச்சு, ஸ்மோக் பண்ணி, மற்ற தீய பழக்க வழக்கங்கள்னால் உங்களோட உடல் என்பது வந்து பலகீனமாயிடும். உடல் பலகீனமாச்சுன்னு சொன்னால் மரணத்தை எளிதில் ஈர்த்து கொள்வீர்கள். இதுதான் மரணம் நிகழக்கூடிய காரணங்கள். அதாவதுங்க, ஆத்மா எடுக்கக்கூடிய முடிவுன்றது வந்து நம்மளுடைய காரண அறிவுக்கு உட்பட்டதல்ல. ஆனால் நம்ம காரண அறிவு, நம்ம மனம் எடுக்கக்கூடிய முடிவில் நாம் தெளிவாக இருந்தோம்னு சொன்னால் நம்ம வளமோடு வாழலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு என்னென்னா, உங்களுடைய வாழ்க்கை வாழ்வியல் முறையே மாற்றி ஆகணும். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க. உங்களோட ஃபோக்கஸ் அப்படிங்கிறது எனக்கு எது பிடிக்கும், ஆர்வம் தரும், உற்சாகம் தரும்னு ஒவ்வொரு நாளையும் நீங்கள் நன்றாக வாழணும். ஒரே கேள்வி கேட்குறேன் நான். நேற்று ஒரு வாழ்க்கை வாழ்ந்தீங்க பார்த்தீங்களா? அந்த வாழ்க்கையை அப்படித்தான் வாழ முடியுமா? இல்லை அதை விட பெட்டராக வாழ்ந்துருக்கலாமா? ஏன் இன்னைக்கு காலையில் எந்திரிக்கிறீங்க, எந்திரிச்சோன்னே ஏன் அப்படியே அப்படியே ஆட்டோமேட்டிக்காகவே நடந்து போயிட்டு அப்படியே பழைய வாழ்க்கையே வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க? எந்திரிச்சோன்னு உங்களுக்கு ஒரு பிடிச்ச சாங் கேட்டுட்டு அந்த கணத்தை வந்து எந்திரிச்ச உடனே ஒரு உற்சாகமாக படுத்திக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன்னா உங்களோட மனம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து உங்கள் சந்தோஷத்தை மற்றவங்ககிட்ட கடன் கொடுத்துருக்குது. சூழ்நிலை, சந்தர்ப்ப சூழ்நிலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்குது. இப்படியே நீங்கள் ஆட்டோமேட்டிக் மைண்டில் இருக்கீங்க. இந்த ஆட்டோமேட்டிக் மைண்ட்லேருந்து உங்களுக்கு உண்டான மகிழ்ச்சியை நீங்கள் உருவாக்கும் பொறுப்பை நீங்கள் கையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா தான் உங்கள் வாழ்க்கை மாறும். மகிழ்ச்சிங்கிறது ஒன்றுமே இல்லைங்க. அது வெளியில் இருக்கக்கூடிய மனுஷங்கிட்ட இருந்தோ, சந்தர்ப்ப சூழ்நிலையிட்டு இருந்தோ, பொருட்கள் இருந்தோ பெறுவதல்ல. அது பாதி உண்மைதான். உங்களை ஒருத்தங்க சந்தோஷப்படுத்தினாலும் சந்தோஷத்தை நீங்கள் நேரடியாக அவங்க தர முடியாது உங்களுக்கு. உங்களுக்குரிய பிரதியை நீங்கள் உங்களுக்குள்ளே உருவாக்குனீங்கன்னா தான் சந்தோஷமாகவே இருக்க முடியும். அப்போது ஒரு மனுஷன் தர்றானோ இல்லையோ, இல்லை உங்கள் கூட இருக்கிறானோ இல்லையோ, நீங்கள் தனியாகவே இருக்கிறீங்களோ, அது இல்லை விஷயம். உங்களுக்குள் நீங்கள் மகிழ்ச்சி உருவாக்கும் பொறுப்பை எப்படி எடுத்துக்கொள்வதுனா, இப்போ எனக்கு எந்த விஷயத்தில் நான் கவனம் செலுத்தினா எனக்கு மகிழ்ச்சி வரும்னு அதுக்கு செயல் வடிவம் கொடுத்து பாருங்கள். மகிழ்ச்சியை எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் நீங்கள் உங்களுக்குள்ளே உருவாக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்படி உருவாக்க ஆரம்பித்து தொடர்ந்து அந்த உருவாக்கல்லே இருந்தீங்கன்னா உங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. உற்சாகமான மனநிலையில் ஒரு ஹையர் வைப்ரேஷனில் உயர்ந்த அலைவரிசையில் இருக்கீங்கன்னா உங்கள் இறை வழிகாட்டுதலோட வழிகாட்டுதலை புரிஞ்சுக்குவீங்க. உங்கள் பேஷனை ஃபாலோ பண்ணுவீங்க. வாழ்க்கை என்பது கலைநயம் மிகுந்ததாக மாறும். உங்கள் திறமை என்னன்றது உங்களுக்கு தெரிய வர வர உங்கள் கலைத்திறனை வெளிப்படுத்த வெளிப்படுத்த இந்த பாசிட்டிவ் ஸ்டேட் வந்து தீய பழக்க வழக்கங்களுக்கு நோக்கி கூட்டிகிட்டு போகாது.
உங்க மனம் என்பது ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும் அப்படிங்கும்போது, எவ்வளோ விதி நிர்ணயம் ஆன்மா முடிவு செஞ்சிருக்கோ, அந்த விதி நிர்ணயத்த முழுவதுமா வாழ்வீங்க. வாழ்க்கை என்பது வந்து இங்க சொர்க்கம் போல் ஆகும். செத்ததுக்கு அப்புறம் சொர்க்கம் போலான்னு தேடிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து மதங்கள் கருத்து க கற்றுக் கொடுக்கக்கூடிய நம்பிக்கை. அத தூக்கி குப்பையில போடுங்க. மதங்களால சில நல்லது இருக்கு. நான் இல்ல நான் மறுக்கல. செத்ததுக்கப்புறம் சொர்க்கம் போய் என்னங்க? இங்க முதல்ல சொர்க்கமா மாத்தலாம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். அங்க போய் சொர்க்கத்தையெல்லாம். இங்கேயே சொர்க்கமா வாழத் தெரியாதவனுக்கு அங்க போய் எப்படி சொர்க்கத்தில் வாழத் தெரியும்? அங்கேயும் புலம்பிட்டு தான் இருப்பான். என் புள்ள சரியில்ல, அது சரியில்ல, அது சரியில்லன்னு. அப்போ நீங்க உங்களுக்குண்டான அனுபவங்கள நிறைய உருவாக்கிட்டே இருக்கணும். இனிமையான, ஏகாந்தமான, திருப்தியான, மகிழ்ச்சியான அனுபவங்களை. நல்லா வாழ்க்கைய நல்ல ரசனையோட, நேர்மறையா, பாசிட்டிவா, உற்சாகமா வாழ்ந்துட்டு, அந்த விதி நிர்ணயம் முடியும் போகும்போது பீஸ்ஃபுல்லா போய்வீங்க. அப்படியே அப்படி கண்ண மூடுனீங்கன்னா திறக்கும்போது நீங்க ஆன்மான்னு முடிவு பண்ணுவீங்க. உங்களுக்குள்ள சொர்க்கம் போன்ற அந்த அகச்சூழல் உருவாக்கியிருக்கு. ஏன்னா நீங்க மத்தவங்களுக்கு தீமை பண்ணியிருக்க மாட்டீங்க. உங்களால் மற்றவங்க நிறைய பேர் நன்மை அடைஞ்சிருப்பாங்க. உங்கள பார்த்து நிறைய பேர் திருந்திருப்பாங்க. பிறருக்கு எத்தனையோ நன்மை செய்தோம்ன்ற ஆனந்த கூத்தா ஒரு ஒரு மகிழ்வுல நீங்க ஆன்மாவ கண் விழிச்செழுவீங்க. அதுக்கு தான் நீங்க பூமிக்கு வந்திருக்கிறீங்க. உங்களுக்குள்ள பூமிக்கு குடுக்கக்கூடிய அனுபவங்கள் நல்லபடியா நிறைய உருவாக்குங்க. சரிங்களா? வாழ்க்கை வளமாகும். அப்போ ஒரு மனிதனுக்கு மரணம் எப்படியெல்லாம் நிகழுதுன்றத புரிஞ்சுட்டீங்களா? அப்போ ஆன்மாக்கள் எடுக்கக்கூடிய முடிவு, மனம் எடுக்க அகங்காரம் எடுக்கக்கூடிய முடிவு. ஆன்மா எடுக்கக்கூடிய முடிவு நம்ம கையில இல்ல. மனம் எடுக்கக்கூடிய முடிவுன்றது மன ரீதியான பிரச்சனைகள் அண்ட் உடல் ரீதியான பிரச்சனைகள். இதுல ஃபோக்கஸ் பண்ணுங்க. வாழ்க்கை வளமாகும். வாழ்க்கை உங்க வசப்படும். Thank you very much. உங்களோட பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி.